chengaladi பிரதேசத்தில் இன்று ஒரு யாரையாவது ஒருவரை சந்தித்து அவருக்கு ஒரு பரிசு கொடுக்கலாம் என்று தான் வந்திருக்கின்றேன். நகை கடைகள் இதிலே. அப்பா, சரியான வெயில். நாங்கள் இன்றைக்கு எங்கண்டா செங்கலடியிலிருந்து ஏறாவூருக்கு போகிற ரோட்டில் நடையில் போய் கொண்டிருக்கேன். இதில் ஒரு மெதடிஸ்ட் திருச்சபை இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஆலயம் காணக்கூடியதாக இருக்கின்றது. செல்லம் திரையரங்கடிலே இப்பொழுது நான் நினைக்கின்றேன். மகிழுந்து நிற்பதை இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் ஒரு கடை இருக்கின்றது. இது பழக்கடை, நல்ல பழங்கள். நிக்கோலஸ் சர்ச் இருக்கின்றது. இப்பொழுது அந்த வீதியை கடக்க வேண்டும். இந்த இடத்துல வெள்ளைக்கோடு இல்லை, இருந்தாலும் நான் வீதியை கடந்து விட்டேன். சிறிய தொழில் முயற்சியாளர்களுடைய சிறிய கடைகள் இருக்கின்றது. சந்தை பகுதி இது முழுவதும் சந்தை பகுதி தான். இது அழகு சாதன எல்லாம் அழகு சாதன பொருட்கள் எல்லாம் நான் நினைக்கின்றேன் அவருடைய சொந்த கடைகளால் அல்லது பிரதேச சபையினால் வழங்கப்பட்டதாக தெரியாது. வைத்திருக்கின்ற இதெல்லாம் மரக்கறி மரக்கறி வகைகள். இங்கே விலைகள் ஒன்றும் கேட்கவில்லை. சரியான வெயிலிலே கடந்து வந்தபடினால் விலைகள் எல்லாம் கேட்க முடியவில்லை. நான் நினைக்கிறேன் பாதுகாப்பற்ற ஒரு கடவையினால் தான் கடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. இப்பொழுது நான் இங்கே கடந்து செல்வதற்காக நிற்கின்ற பொழுது இப்பொழுது அந்த பகுதிக்கு நான் கடந்து செல்கின்றேன். இது பதுளை வீதி, அதாவது செங்கலடியிலிருந்து பதுளை வீதி. இந்த வீதியில் சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் ஐயோ கடவுளே, ஒரு வயது முதிர்ந்தவர்களையும் காணக்கூடியதாக இல்லை.
நானும் பதுளை வீதியிலும் நீண்ட தூரமாக கடந்து வந்துவிட்டேன். ஆனால் யாரும் எனக்கு கிடைக்கவில்லை. செங்கலடி பிரதான சந்தியிலிருந்து வாழைச்சேனையை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பகுதியிலாவது ஒரு நபர் கிடைப்பாரா என்று நான் பார்த்து கொண்டு நடந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றேன். யாராவது கிடைத்தார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த பரிசு பரிசு பரிசை கொடுக்கலாம். அல்லது நான் மீண்டும் வாகனத்தில் கடந்து சென்று வேறொருவருக்கு தான் இதை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று நினைக்கின்றேன். செங்கலடி பிரதேசத்தில் நான் என்னுடைய என்னுடைய பிரதேசத்திலிருந்து அதற்கு இடைப்பட்ட பிரதேசங்கள், ஓட்டமாவடி பிரதேசம், வாழதே வாழைச்சேனை பிரதேசம், இப்படி பல பிரதேசங்களை கடந்து இங்கு செங்கலடி பிரதேசத்துக்கு வந்து இன்று இந்த இடத்துல இந்த அப்பாவை சந்தித்து இவருக்கு நான் அவரை சந்தித்து அவருக்கு ஒரு உடுப்பு வேண்டி கொடுக்க வேண்டும் என்று நான் இந்த இதை வேண்டி வந்திருந்தேன். ஆனால் உடுப்பு வேண்டி கொடுக்கிறது மாத்திரமல்ல, அந்த நபருக்கு நான் உணவும் வேண்டி கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஆசையில் தான் வந்தேன். ஆனாலும் யாருமே எனக்கு கிடைக்கவில்லை. செங்கலடி சந்தியிலிருந்து ஏறாவூர் வரைக்கும் வாகனத்தை விட்டுவிட்டு நான் ஏறாவூர் வர மட்டும் நடந்து போனேன். மீண்டுமாக அங்கிருந்து திரும்பவும் வந்து பதுளை வீதியிலே கடந்து சென்றேன். அந்த இடத்திலும் எனக்கு யாரும் கிடைக்கவில்லை. திரும்பவும் சந்தி இந்த செங்கலடி சந்திக்கு வந்து வாழைச்சேனை வீதியிலே ஒரு சிறிது தூரம் நடந்து சென்றேன். அங்கும் யாரும் கிடைக்கவில்லை. இருந்தும் மனம் சோர்வு சோர்வடையாமல் மீண்டும் இந்த செங்கலடி சந்திக்கு வந்த பொழுது இந்த அப்பாவை கண்டேன். அப்பொழுது நான் ஒரு பேருந்து நடத்துனரிடம் கேட்டேன் இவரை பற்றி. அவர் சொன்னார், உங்களுக்கு மிகவும் புண்ணியமாக இருக்கும், அவருக்கு நீங்க கொடுங்க தம்பி என்று. அந்த நேரத்தில் இவரை நான் கடந்து அவரை தேடி நான் மீண்டும் அவர் ஒரு கடைக்கு சென்று விட்டார். அவரிடம் நான் சென்ற பொழுது அவராகவே என்னிடத்தில் உணவு வேண்டி தர தாங்க மகன் என்று சொல்லி கேட்டார். அந்த நேரத்தில் நான் அவருக்காக உணவையும் வேண்டி கொடுத்து இந்த உடுப்பையும் கொடுக்கின்றேன். இது நான் அவருக்கு செய்கின்ற ஒரு காரணம் என்னன்னு சொன்னால், இன்று என்னுடைய அப்பாவினுடைய ஆண்டு நாள். அன்புள்ளங்களாகிய நீங்கள் இந்த காணொலியை பார்த்துவிட்டு உங்களுடைய விருப்பத்தை தெரிவிப்பதோடு மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. அதே நேரத்தில் என்னுடைய வலைத்தளத்துக்கு ஆதரவு தரும்படியாக உங்கள் அனைவரிடமும் அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று அன்புடன் உங்களின் தோழன்.